මේ ප්‍රභාකරන්ට හදන්න බැරි වෙච්ච දේ අපේ උන් හදලා පෙන්නලා තියෙන්නේ. කාපට් තියෙනවා අර කොනේට වෙනකම්ම හරිද? කිලෝමීටර් කීයක්ද තියෙන්නේ මේක ඔස්සුද්දන් කියන පාර ඉවර වෙනකම්ම කාපට් කරලා තියෙන්නේ. ප්‍රභාකරන්ට බැරි වෙච්ච දේ අපේ උන් කරලා පෙන්නලා තියෙන්නේ.
ඔයා කියනවා අපිට පොටික් පොටික් දන්නවා. දන්නේ නැද්ද? ඩාවනවා ඩීවනවා පොඩ්ඩක් පොඩ්ඩක් දන්නවා. අத விடுங்கோவன். பிரபாகரன் பங்கர் இங்கே தான் இருக்குது. அது ஈழ நாட்டில் தான் இருக்குது. அது எங்கேயும் போகல. அந்த பங்கரை கட்டுறதுக்கு கூட எங்கட தாயகத்தில் இருந்த Tamil மக்கள் தான் அதை கொடுத்தவையில தவிர, பிரபாகரன் போயிட்டு இன்னொரு நாட்டுட்ட கடனை ஏந்தியோ காசை வாங்கியோ பிச்சை எடுத்தோ அல்லது இருக்கிற வளங்களை வித்தோ அல்லட்டி நாட்டு மக்கள தலைமையில கடன் சுமைகளை அதிகரித்து அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்க ஆட்சி செய்யற மாதிரி இந்த அபிவிருத்தியை செய்யலையா? இந்த ரோட்டு போட்டு காட்டுங்க, அந்த ரோட்டு அந்த ரோட்டு போடுறதுக்கு அவங்களோட சொந்த காசை கொண்டு வந்து போடல. இப்போ உங்களை மாதிரி உங்களோட இனத்தை விட்டுட்டு இன்னொருத்தன மொழிக்கு பின்னால போய் நிற்கிற உங்களை மாதிரி ஆட்கள் கொடுத்த காசுலேயும் அதை போடல. சரியா சகோதரம்? ஒரு இஸ்லாமிய சகோதரமா உனக்கு சொல்ற விஷயம், இந்த ரோட்டு போட்ட கதைக்கு நீ அதுல நக்கலா கதைக்கிற வந்து சிங்களத்துல கதைக்கிற அப்பிட்ட பொட்டி பொட்டி தன்னவனே அது. ஒரு நாட்டுட தலைவன் அவன் இறக்கும் போதோ அல்லது விட்டுட்டு போகும்போதோ அந்த நாட்டு மக்கள் சுவீச்சமாக இருக்கிறாங்கன்னு சொன்னாதான் அது உண்மையான தலைவன். எந்தவித ஒரு ரூபா கடன் இல்லாம இறுதி யுத்தத்துல இறுதி வரைக்கும் மக்களோடு நின்ற தலைவன். நீங்க அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்க ஆட்சி மாத்துறீங்க, இலங்கையை சுத்தி இருக்கிற வளங்கள் அவ்வளத்தையும் வித்து இருக்கிறீங்க, பத்தாவது ஊர்பட்ட இடத்துல கடன் வாங்குறீங்க, ஒவ்வொரு பிறக்கிற குழந்தைக்கும் இத்தனை லட்சம் இத்தனை கோடின்னு சொல்லி கடன் சுமை ஏத்தி விடுறீங்க தலையில ஏத்தி விட்டு கொண்டு அந்த கரண்ட் கம்பமும் இந்த ரோடு காபட் ரோட்டும் இந்த தண்ணி பைப் போலவே இந்த அபிவிருத்தியா? அதை போய் தலைவரோட ஒப்புடுறா பாரு. சர்வதேச ரீதியா ஒழுங்கான அங்கீகாரம் நீங்கள் கொடுத்திருந்தா இன்றைக்கு இலங்கை ரூபா வந்து தமிழீழம் என்ற நாட்டுல பெருமதியற்று போயிருந்திருக்கும். அந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்திருக்கும். கல்வித்துறை வளர்ந்திருக்கும், பாதுகாப்புத்துறை வளர்ந்திருக்கும், சட்டத்துறை வளர்ந்திருக்கும், எல்லாத்துலேயும் இருந்திருக்கும். இந்த நீங்கள் இன்றைக்கு வடக்கு கிழக்கு தமிழர் தாயத்துல கொண்டே சமூக சீர்கேடுகளை சீர்குலைக்கிறீங்களே, சமுதாயத்தை அரசியல் ரீதியாக உட்புகுத்தி திசை திருப்பி இளைஞர் யுவதிகளை திசை திருப்பி சீர்குலைக்கிறீங்களே, இதெல்லாம் அங்க பூச்சியமா இருந்திருக்கும் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு அவருக்கு கீழே. இது தெரியாம பொலிட்டிக் கதைக்கிறேன்னு சொல்லிக்கொண்டு சில விஷயங்களை வந்து சம்பந்தம் இல்லாம கோத்து மாறக்கூடாது. ஒரு நாட்டோட அபிவிருத்திக்கு காசு பன்னாட்டு பன்னாட்டு உதவியோட நீங்க அரசியல் செய்றீங்க. அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா அதிகாரம் மாறும், ஒவ்வொருத்தன் மாறி மாறி வந்து குந்துவீங்க நீங்க பல நாட்டுட்ட கையேந்தி கொண்டு. அவ்வளவு சுமையும் யாரு? உன்ன மாதிரி என்ன மாதிரி இலங்கை சிட்டிசன்ஸுக்கு மேலதான் வந்து விழப்போகுது. ஆனா தமிழீழம் என்ற ஒரு நாடு இத்தனை வருஷம் ஆட்சி செய்தவங்க ஒரு காலமும் விட்டுட்டு போய்க்கல, ஒரு மக்கள் தலையிலையும் அப்படியான ஒரு சுமையை கொடுத்துட்டு போகல. அதுதான் உண்மையான தலைவன். அவரோட போயிட்டு இந்த தொட்டா பொட்டா தானே இது உங்களோட முன்னோர்கள்ட்ட போயிட்டு கேட்டுப்பாரு. ஏப்ரல் இருபத்தொன்னு குண்டு தாக்குதலுக்கு பிறகு இஸ்லாமிய சமுதாயம் எந்த அளவுக்கு இலங்கையில ஒரு தீவிரவாத சமுதாயமாக தலை குனிய வைக்கப்பட்டார்கள். வெளியே தலை நிமிர்ந்து போகாத அளவுக்கு ஆட்சியில இருந்த நீங்க சொல்ற அந்த அபிவிருத்தி செய்த அரசாங்கம் தான் அதை கேவலப்படுத்தினது.
அதை விட கொரோனா டைமில் இஸ்லாம் மார்க்கத்துக்குள்ள இருக்க வேண்டிய முக்கிய கட்டுப்பாடுகளை உடைச்செறிஞ்சது அந்த சமுதாயத்தை சீர்குலைக்கிறதுக்காக, ஒரு சிறுபான்மையரான மேலும் அடக்கத்தை கொடுக்கறதுக்காக நீ இந்த ரோட்டு போட்ட அரசாங்கம் என்று சொல்றாக்கள் தான் உங்களை அடிமட்டத்துக்கு கொண்டு போய் அவ்வாறான செயல்களை செய்தவங்க. இன்றைக்கு இலங்கையில ஒரு பேச்சு சுதந்திரம் இல்லை, ஒரு கருத்து சுதந்திரம் இல்லை. பெண்கள் இரவுல நடமாடி போயிலாது, ஒரு நாலு பவுன் நகையை கையில போட்டு போயிலாது, ஒரு லட்சம் ரூபாய் காசு எடுத்துட்டு போயிலாது, ஒழுங்கா ரோட்ல போயிலாது, அங்க சுடுறான் இங்க சுடுறான், பாதுகாப்பு வந்து சீர்குலைஞ்சு போய் கிடக்குது. ஆனா ஈழ நாட்டுல அப்படி இல்லை. நீ சொன்ன இந்த காட்பட் போட்டிருக்கேன்னு சொல்லி ஒப்பிட்டி அந்த ஈழ நாட்டுல இரவு பன்னெண்டு மணிக்கும் கோயிலுக்கு பிள்ளைகள் போயிட்டு தனியா போகலாம். நடமாடுற பேயை தவிர இந்த நாயும் வந்து தொடையலாது ஏன்னு சொன்னா அந்த அளவுக்கு அங்க இறுக்கமா இருந்தது. அந்த நாட்டோட போயிட்டு இந்த நாட்டை ஒப்பிடாத தயவு செய்து. நான் திரும்பவும் சொல்றேன், முதல்ல உன் இனத்தோட நில்லு, அதுக்கு பிறகுதான் இந்த மொழியை தூக்கி பிடிச்சிட்டு வா. இல்லாட்டி உங்களுக்கு என்னென்ன செய்தாங்கன்னு சொல்லி மூதாதையரை போயிட்டு வரலாறை கேட்டறிஞ்சிட்டு வா. ஐயாலாட்டம் மல்லிலாட்டம் டிக்டாக்ல வீடியோ போடுறார்.